குறள் 225. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியே மாற்றுவார் ஆற்றலிற் பின். ஒய் this திடீர் திருக்குறள்னு கேட்குறீங்களா? இருங்க சொல்கிறேன். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ப்ரோ கோவில் சாப்பாடு தகவல் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த வீடியோ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். எங்கே வச்சு, என்னைக்கு, எப்போ, என்ன சாப்பாடு, எத்தனை கடா அப்படின்ட்டு எல்லா தகவலும் ரொம்ப சரியாக ரொம்ப துல்லியமாக தகவல் தெரிஞ்சு இந்த குரூப்பில் இந்த அட்மின் போட்டு விடுவாங்க. குரூப்பில் வர்ற தகவல் அவ்வளோ துல்லியமாக சரியாக ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதனால் பயன் அடைகிறது எத்தனை பேருன்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பல ஆயிரம் பேருன்னு சொல்லுவேன். காரணம் என்னென்னா, எல்லா மதம் சார்ந்து கோயில் விருந்து தகவல் பற்றியும் இங்கே வந்து தகவலாக வரும். அதுக்கு சாம்பிளாக தான் இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் இந்த மெசேஜ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லாமே நம்ம அட்மின் வந்து ஒவ்வொரு இதுலேயுமே விசாரிச்சுட்டு போடுற ஒரு தகவல் தான். அந்த தகவலில் நான் மேலே சொன்ன எல்லா தகவலும் அதில் இருக்கும். அதாவது எங்கே வச்சு, எப்படி, எத்தனை மணிக்கு, எத்தனை கடா அப்படிங்கிறது எல்லாமே இந்த மெசேஜில் எல்லாமே அப்டேட் ஆயிரும். இந்த குரூப்பில் வர்ற தகவலை நம்பலாமா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக நீங்கள் நம்பலான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நானும் இந்த தகவலால் பயனடைஞ்சிருக்கிறேன். நேரில் போய் விசிட் பண்ணி போட்டிருக்க தகவல் உண்மைதானா அப்படின்ட்டு நான் வெரிஃபை பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இந்த WhatsApp group சேவையின் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசியில் வாடுற, ஒருவேளை உணவு கூட இல்லாமல் பல ஆதரவற்ற தாய் தந்தை இழந்தோருக்கும், மனைவியை இழந்தோருக்கும், கூலி வேலைக்கு போகும் பாவப்பட்ட பாமர மக்களுக்கும் இந்த கோவில் சாப்பாடு தகவல் ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த பயனுள்ள தகவலை யார் தர்றாங்கன்னு கேட்டால், அதாவது இந்த WhatsApp குரூப்பை யார் வழி நடத்துகிறாங்கன்னு பார்த்தா,
யார் அவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தாலுகாவில் இருக்கிற பூவியூர் ஊரை சார்ந்த அண்ணாச்சி திரு பூவை தேன்முருகன் அண்ணாச்சி தான். அண்ணாச்சி பார்த்தீங்கன்னா சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக இந்த சேவையை வந்து சுமார் 10 வருஷத்துக்கு மேலாகவே செஞ்சுட்டு வர்றாங்க. தன்னுடைய நோய்வாய்ப்பட்ட உடல்நிலையை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று உண்மையான சாப்பாட்டு தகவல்களை சேகரித்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பல அன்பர்களின் பசியை போக்கி பழகுவதற்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையான ஒரு பாசமிகு அண்ணாச்சி தான் இந்த பூவை தேன்முருகன் அண்ணாச்சி. அண்ணாச்சிக்கு எங்களது உள்ளம் கனிந்த நன்றிகள் பல அப்படின்ட்டு நாங்கள் வந்து உண்மையிலே வாழ்த்தி நன்றியும் சொல்லிக்கிறோம். அண்ணாச்சியோட சேவை நமக்கு என்றைக்குமே தேவை. நீங்களும் இந்த சாப்பாட்டு குரூப்பில் சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சுருக்கிறேன். ஸோ நீங்களும் சேர்ந்து பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெற்றது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் வந்து ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் இருப்பாங்க.
கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைஞ்சது இல்லாமல் அவங்களையும் பயன்பெற வைங்க. அண்ணாச்சியோட இந்த சுயநலமில்லா சேவையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சேவையில் நீங்களும் பயனடைஞ்சிருக்கீங்களா அப்படிங்கிறத என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஒரு சில குரூப்பில் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு தவிர வேறு எந்த தகவலும் நீங்கள் அதில் போட்டிங்க அப்படின்னா உங்களை குரூப்பை விட்டு நீக்கிடுவாங்க. ஸோ கவனம்.